chicken varuval பண்ணுறதுக்கு நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை லெமன் புழிஞ்சிக்கலாம். இப்போ இதை கலந்து வச்சிடலாம். பார்த்திங்கன்னா சிக்கன் மசால் போட்டு கலந்தாச்சு. இதை அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். இப்போது அரை மணி நேரமாக சிக்கன் ஊறிட்டுருக்கு. இப்போ தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கிடலாம். ரொம்ப பொன்னிறமாலாம் வதக்க தேவையில்லை, லைட்டாக வதக்கிட்டால் போதும். அதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வதக்குனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதை எடுத்து சேர்த்துக்கலாம். அது கூடவே மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். கலந்ததுக்கப்புறமா ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், நல்லா குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ தக்காளியும் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம மூடி வச்சிடலாம். இதில் தண்ணி எதுவுமே நம்ம சேர்த்துக்க வேணாம். ஏன்னா அந்த தக்காளியில் இருக்க தண்ணி, சிக்கனில் இருக்க தண்ணி விட்டே நல்லா வெந்து வரும். அதனால் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கும். அது போல் நல்லா சிம்மில் வச்சே நல்லா ரெண்டு பக்கம் கிளறி விட்டு வேக விடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கிட்ட இந்த மாதிரி சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா சிக்கன் வந்து அருமையாக வெந்துடும். நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துக்க தேவையில்லை. ஏன்னா சிக்கனில் இருக்க தண்ணியிலேயே கறி வந்து நல்லா வெந்துடும். அதனால் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட இந்த மாதிரி நல்லா தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அருமையான சிக்கன் தவா ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்குமே சைடிஷாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா chicken varuval பண்ணி சும்மா சாப்பிட்றதுக்கு ஸ்நாக் மாதிரி சாப்பிட்றதும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இது போல் சாப்பிட்றதுக்கு எல்லோரும் விரும்பி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.